நமது Sree Tantric Astrology டிவியை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தொடர்ந்து இந்த சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமாகவும் ஜோதிடம் சம்பந்தமாகவும் அதே மாதிரி தாந்திரிக சாஸ்திரத்தை எளிமையான முறையில் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதுக்காக தான் இந்த சேனல் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த வழிபாடுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கும் பொழுது எப்பேற்பட்ட துன்பங்களில் இருந்தாலும் படிப்படியாக வெளியே வந்துடலாம். அதே மாதிரி எப்படிலாம் நீங்கள் அதை பண்ணிக்கலாம், அதோட ஜனனகால ஜாதகத்தை பண்ணும்போது எப்படி எப்படி சூட்சமங்களாக பண்ணலாம்ங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். ஒருவேளை நீங்கள் திடீர்னு பார்த்தவங்களா இருந்தால் இந்த சேனல் இந்த மாதிரி உங்களுக்கு உதவும்னு தெரிஞ்சால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் அப்டேட்ஸ் நம்ம சேனல்லேருந்து வந்துட்டுருக்கும். நண்பர்களே, நம்ம முன்னாடியே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் தாழ்மையான விண்ணப்பம், நான் தொடர்ந்து இந்த சில வீடியோஸில் சொல்லிகிட்டே வரேன். நீங்கள் வந்து யார் யாருக்கெல்லாம் நீங்கள் இந்த சப்ஸ்கிரைபர் லிஸ்ட்டில் இருக்கீங்களோ அந்த சப்ஸ்கிரைபர் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க உங்களுடைய ஃபோன் நம்பர்ஸும் அட்ரஸும் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவங்க கொடுத்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம இந்த பூஜைகள்லாம் நம்ம பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்குள்ள பிரசாதங்கள் இலவசமாக நிறைய பேருக்கு நம்ம அனுப்பிகிட்டு இருக்கோம். அந்த லிஸ்ட்டில் உங்கள் குடும்பத்துக்காகவும் பண்ணி நான் அனுப்புறதுக்காக கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நீங்கள் எனக்காக தான் நீங்கள் இத்தனை பேரும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுத்து வந்துட்டுருக்கீங்க. அதுக்கு நான் உங்களுக்கு செய்யணுங்கிறதுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதனால நான் இது ஒரு அன்பாக நம்ம சொல்கிறோம். இது உங்களுக்கு விருப்பமாக இருக்கிறவங்க உங்களுக்கு விருப்பப்பட்டால் மட்டும் நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் அட்ரஸை அனுப்பலாம். இதுக்காக நீங்கள் ஃபோன் பண்ண வேண்டாம். இது நீங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிட்டிங்கன்னா நான் இந்த மாதிரி Sree Tantric Astrology உங்கள் நம்ம இதில் சேனலில் நானும் சப்ஸ்கிரைபர் நம்ம குடும்பத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் கவனிச்சிக்கிட்டு அப்பப்போ இந்த மாதிரி பூஜை பண்ண போகிறேன், உங்களுக்கு தேவையா அப்படின்னு கேட்குறேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா நான் அனுப்பிச்சி விட்றேன். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு என்னால் அனுப்ப முடியாது. ஏன்னா ஒரு கொரியரே நான் அனுப்பிச்சேன்னா 6000 ரூபா 7000 ரூபா ஆகும். அதனால் இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு என்னால் பண்ண முடியும். இதுக்கு நான் பொருள்களுக்கு எந்த காசும் வாங்குறதில்லை அன்பர்களே. ஸோ இந்த மாதிரி வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எனக்கு அந்த டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. ஸோ காலபுருஷ தத்துவப்படி கடைசி ராசியான மீன ராசிக்கு எப்படி இருக்க போகுது? எல்லாமே ஜாக்பாட்டுங்க உங்களுக்கு இந்த டயத்தில் மீன ராசி அன்பர்களுக்கு இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்க போதுங்க. நீங்கள் நான் அவ்வளோ சீக்கிரம் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். மீனராசி அன்பர்களுக்கு ரொம்ப சுபிட்சமாக இருப்பீங்க. அதில் எல்லளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாதுங்க. நீங்கள் வந்து எல்லா விஷயத்துலேயும் நல்லா இருப்பீங்க. சில விஷயங்கள் சரிங்களா, ஒரு சில ராசிகளுக்கு நான் சொல்லியிருந்தேன். ரிஷப ராசியாக இருக்கட்டும், அதே மாதிரி கடக ராசியாக இருக்கட்டும், அதே போல் உங்களுக்கு இவங்களாக இருக்கட்டும், நம்ம கன்னி ராசியாக இருக்கட்டும், அதே போல் உங்களுக்கு வந்து நம்மளுடைய மீன ராசியாக இருக்கட்டும். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா இதெல்லாம் உறுதியாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆனால் சில விஷயங்களில் மாற்றிக்கோங்க நான் சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் தான் நீங்கள் ஏமாறுவீங்க. எது? நம்பிக்கை துரோகத்தால் ஏமாறுவீங்க. ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு எக்ஸாம்பிளுங்க, நீங்கள் பெண்ணாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆண்கிட்ட பழகும்போது அவங்க உங்கள்கிட்ட எப்படி பழகுறாங்கன்றதை தெரிஞ்சு பழகணும். ஒரு ஆணாக இருக்கீங்கன்னா ஒரு பெண்கிட்ட பழகும்போது எப்படி பழகுறாங்கன்னு தெரிஞ்சு பழகணும். இல்லைன்னா தேவையில்லாத அவப்பெயர் ஏற்படுங்கிறது விதி. சரிங்களா? அதனால இந்த மாதிரி விஷயத்தில் ட்ராப் ஆகிடக்கூடாது. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் வரும்பொழுது, அதாவது உங்களுக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, இந்த மீனராசி அன்பர்களுக்கு எப்படி பிரச்சனைனா, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக பேசிவிடுவீங்க. இப்படி தான், நான் அப்படி தான், என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டுருவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள், இந்த கோவத்தினால முன்கோவத்தினால ஏற்படக்கூடிய விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கின்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையில் போய் வேலை இழக்கக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதனால பொருளாதார ரீதியான சரிவுகள் ஏற்படலாம் உங்கள் வாழ்க்கையில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுல மட்டும் நீங்கள் கவனக்குறைவோடு இருந்தீங்கன்னா பிரச்சனைகள் வரும். மித்தபடி எல்லா விஷயங்கள்லையுமே, அது வந்து உங்கள் கல்யாண விஷயமாக இருக்கட்டும், ஒரு குழந்தை விஷயமாக இருக்கட்டும், அதே போல் உங்களுக்கு ரொம்ப நாளாக தேங்கியிருந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், அதே மாதிரி கடனில் வந்து சுமந்துட்டு இருந்தீங்க, கடன் நிறைய கடன் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜாதக ரீதியாகவே, அதாவது கோச்சார ரீதியாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. இதை தவிர்த்து இது எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஃப்ரீயாகிறதுக்கான டைம் வந்துருச்சுங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இதை இன்னும் ஸ்பீட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுங்கள், உங்களுடைய சுய ஜாதகத்தை, அதாவது ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோசியர்கிட்ட, அதாவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த ஜோதிடர்கிட்ட நீங்கள் அவங்க போனால் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நீங்கள் நம்பக்கூடிய ஜோதிடர்கிட்ட போய் பார்த்துட்டு, அந்த ஜாதக ரீதியாகவும் பார்த்துட்டு, அந்த கோச்சார ரீதியான பலன்கள்லாம் சூப்பராக இருக்குது. இதை தவிர்த்து ஜனனகால ஜாதகத்தில் ஒருவேளை பாதகாதிபதி தசையாக இருந்து பாதகாதிபதி புத்தியாக இருந்தால் அந்த பாதகாதிபதி தசையவும் பாதகாதிபதி புத்தியவும் வந்து எப்படி சரி செஞ்சுக்கலான்னு வழிபாடுகள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அந்த தெய்வீக வழிபாடுகள் மூலமாக நீங்கள் செஞ்சுக்கும் பொழுது மாற்றங்கள் உறுதியாக இருக்கும். சரிங்களா? அப்போ நீங்கள் அதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதோடு சேர்த்து இப்போ நம்ம சொல்லக்கூடிய வழிபாடுகளையும் பண்ணிக்கோங்க. பண்ணும் பொழுது நல்ல மாற்றங்கள் உறுதியாக உங்கள் வாழ்க்கையில் ஈடுபடும். எல்லா விஷயத்துலையும் நீங்கள் தைரியமாக இப்போ இருக்கலாம். சரிங்களா? இதை நீங்கள் ஸ்டெப் எடுங்க. குறிப்பாக இதில் நல்ல ஒரு மாற்றங்கள் என்ன வரும்னா, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு இந்த ஒரு வருஷம் ஒரு மீடியம் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஒரு 6 மாதம் 8 மாதம் லெவலில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா, இந்த டயத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அடுத்த குரு பயிற்சி வர்றதுக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு இன்கம்மை கொடுக்கும். அதாவது ஒரு டிவிடெண்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அது க்ரோத்தாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு பொருள் போட்டிங்க அப்படின்னா 1 ரூபா போட்டிங்கன்னா இவ்வளோ நாள் 1.5 ரூபா தான் லாபம் கிடச்சிச்சின்னா இனிமேல் ஒரு 2.5 ரூபா கிடைக்கும். அதாவது லாபங்கள் ஜாஸ்தியாகும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஃப்ரீனஸ்ஸாக இருக்கும். சரிங்களா? இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், இன்னும் ஒரு ஃப்ரீ பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், திருச்செந்தூர் முருகனை பிடிச்சிக்கணும். சரிங்களா? திருச்செந்தூர் முருகனை பிடிச்சிட்டு இடையில வாய்ப்புகள் இருக்கும் பொழுது நீங்கள் போய் திருச்செந்தூர் முருகனோட கோயிலுக்கு போயிட்டு அங்கே சூரசம்ஹாரம் பண்ணி அங்கே இருக்கார். சரிங்களா? அங்கே போனீங்க அப்படின்னா சத்ரு சம்ஹார மூர்த்தின்னு அங்கே ஒருத்தர் உண்டு. அங்கே சத்ரு சம்ஹார மூர்த்திக்கு முன்னாடி உட்காந்துன்னு கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதும் கந்தகுரு கவசம் படிக்கிறதும் முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னு படிக்கிறதும், அதுக்கப்புறமா சுற்றி வந்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சந்நிதி இருக்குது. தட்சிணாமூர்த்தி சந்நிதியில் போயிட்டு ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம அப்படின்னு படிச்சுட்டு ரிட்டன் அப்படியே தான் நடத்தி கூட்டிகிட்டு வருவாங்க. வரும்பொழுது அங்கே வந்து வள்ளி தெய்வானை சந்நிதி இருக்கும். அங்கே போய் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சாம்பிராணி போட்டுக்கிறது. அங்கே உள்ளவங்க ஏதாவது தட்சணை கேட்பாங்க, 5 ரூபா 10 ரூபா கேட்பாங்க, அதை போட்டுக்கிறது. அப்போ உங்களுடைய நட்சத்திரம் ராசி இதெல்லாம் மனசுக்குள்ளே நினச்சிக்கிறது. உங்களுக்கு தான் இதெல்லாம் வேலை செய்யும், சரிங்களா? இது குடும்பத்தை காப்பாற்ற இதெல்லாம் நீங்கள் மீனராசி அன்பர்களாக இருந்தால் உங்களுக்கு இதனால் பலன் கிடைக்கும். சில பேர் கேட்டிருக்கீங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டிருக்கீங்க, 5 வயசு குழந்தைக்கு எப்படி இருக்கும், 10 வயசு குழந்தைக்கு எப்படி இருக்கும், அவங்க அவங்க வயசுக்கு என்னென்ன உண்டோ. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு 16 வயசு பையனுக்கு இருக்காங்கன்னா அந்த படிப்பில் நல்லா இருப்பாங்க. ஒரு 22 வயசு 23 வயசில் இருக்கவங்க உத்தியோகம் இல்லாத இருக்கவங்க உத்தியோகம் கிடைக்கும். ஒரு 50-60 வயசில் இருக்கிறவங்க வீட்டில் சுபமங்கல விஷயங்கள் நடக்கும். இப்படி தான் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாறுபடுங்கிறதுல எல்லளவும் மாறுபட்ட கருத்தும் கிடையாது. ஸோ இதில் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து உறுதியாக இந்த மாதிரி விஷயங்கள் வந்து வயசுக்கு வயசு மாறுபடுங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது. இதை தவிர்த்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் பண்ண வேண்டிய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, எளியவர்கள்னால் நான் சொல்லக்கூடியது உங்களை விட இப்போ நீங்கள் ஒரு 10,000 ரூபா சம்பளத்தில் இருக்கீங்கன்னா ஒரு 2,000 ரூபா சம்பளத்தில் யாராவது இருக்கலாம், ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு, ஒரு கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி நோய்கள்னால இதானவங்களாக இருக்கலாம், அவங்கள கொஞ்சம் போய் பாருங்கள். அந்த அந்த நோய்களுக்கு சம்மந்தமான விஷயங்கள் இருக்கவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சிட்டே வரும்பொழுதும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். குறிப்பாக ஒருவேளை உங்களுக்கு பெட்ஸ் வளர்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா வீட்டில் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஒரு பைரவ ஸ்வரூபமான அவரோட வாகனமான நாய் வளர்க்குறது வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய கண்ட்ரி டாகை வளங்க. கண்ட்ரி டாகை நான் ப்ரமோட்லாம் பண்ணலைங்க. நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, மித்த நாய்களை வந்து நம்ம பார்த்துக்கணும், நம்மளை வந்து நம்ம நாட்டு நாய் வந்து தமிழ்நாட்டு நாய் நம்மளை பார்த்துக்கும். இவ்வளோ தான் வித்தியாசம், வேறு எதுவும் இல்லை. மித்த நாய்க்கெலாம் நாங்கள் போய் ஊசி போடணும், அதை பெட் கேரு கூட்டு போகணும், தடவணும், எல்லா வேலையும் பண்ணணும். நம்ம நாயெல்லாம் திறந்து விட்டிங்கன்னா அது நம்மளை பார்த்துக்கும், ஒரு ஆளை உள்ளே விடாதுங்க. இதுதான். ஸோ ஒருவேளை பெட்ஸ் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க நீங்கள் இந்தியாவுக்குள்ளே இருக்கீங்கன்னா நம்மளுடைய நாட்டு நாய்களை, இந்திய நாட்டு நாய்களை வளர்க்குறது வந்து இந்த டயத்தில் வந்து அதுவே ஒரு நல்ல இதாக இருக்கும். வெளி நாய்கள், ஸ்ட்ரே டாக்ஸ்ன்னு சொல்லக்கூடியது, ஒருவேளை என்னால் வளர்க்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க ஸ்ட்ரே டாக்ஸாக இருக்கக்கூடியதுக்கு உணவுகள் கொடுத்துட்டு வர்றதும், அதே போல் வெளிநாடு பயணத்துக்கு செல்லும் பொழுது இந்த ஒரு சொத்துக்களை விற்று தான் நான் போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது, ஐயோ எனக்கு சொத்து வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வந்து தயவு செஞ்சு அந்த சொத்துக்களை விற்று நீங்கள் வெளிநாட்டுக்கு போனால் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னால் அந்த சொத்து விற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறது வந்து உங்களுக்கு தொழில் ரீதியான முனைப்பில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாறுதலை கண்டிப்பாக உறுதியாக கொடுக்கும். ஆனால் நான் முன்னாடியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு அலர்ட் பண்ண மாதிரி நீங்கள் துரோகத்தினால் வீழக்கூடிய டைமும் இப்போ உண்டு. அதனால் ஒருத்தர் உங்களுக்கு புதுசாக வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை நீங்கள் தெரிஞ்சுன்னு தான் இந்த முடிவுகளை எடுக்கணுமே ஒழிஞ்சு மித்தபடி நீங்கள் எந்த முடிவுகளும் எடுக்கக்கூடாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருவேளை நம்ம சப்ஸ்கிரைபர் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க அந்த அட்ரஸ்ஸு இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் அந்த பூஜைகள் பண்ண திங்ஸ் எல்லாமும் உங்கள் ஆத் அட்ரஸ்க்கு நான் அனுப்பிச்சி வைப்பேன். நீங்கள் விருப்பமாக இருக்கிறவங்க அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் எனக்கு அனுப்பலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பும்போது அது பயனுள்ளதாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் இதை நீங்கள் அனுப்பும் பொழுது நீங்கள் அந்த அட்ரஸை நீங்கள் கொடுத்துட்டு வெளிநாட்டில் இருக்கீங்கன்னாலும் லோக்கல் அட்ரஸ் கொடுங்க, அந்த லோக்கல் அட்ரஸ்க்கு நான் அனுப்பிச்சி வச்சிடறேன் நண்பர்களே. இதை நம்ம தொடர்ந்து நம்ம குரு பயிற்சி பலன்கள் பார்த்தோம். நீங்கள் ஹோப் எல்லாருக்குமே உங்களுக்கு எல்லாத்துக்குமே hope you all enjoy this ஷோஸுங்க. இது நீங்கள் எல்லாருக்கும் விரும்பியிருப்பீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ஒருவேளை இதில் ஏதாவது குறைகள் இருந்தாலும் இல்லை நீங்கள் ஏதாவது மாற்றிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் நானும் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தன் தான், அதனால் ஏதாவது நீங்கள் சொல்லணும்னு ஆசைப்பட்டாலும் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. அதை நான் முடிஞ்சிச்சுன்னா திருத்திக்கிறேன். இதில் ஏதாவது நீங்கள் என்கரேஜ் பண்ணணும்னு நினச்சாங்கனாலும் சொல்லுங்கள். நாளை எப்பயும் போல் தாந்திரிக ரீதியான வழிபாடுகள் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். பேராதரவிற்கு மிக்க நன்றி. ஓம் சிவ சிவ ஓம்.